ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முப்பத்தெட்டு size blouse front and back பட்டி கட்டிங் தான் பார்க்க போகிறோம். கிளியராக பார்த்துக்கலாம். பாருங்கள், இது அவங்களோட அளவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் கிளியராக புரியும்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ பாருங்கள், நம்ம அதோட மெஷர்மெண்ட் இருக்கோம். உயரம் வந்து பதினாலரை. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா, கீழே ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்க போகிறேன். ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்கேலை ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போது பின் உயர் வந்து பதினாலரை. நான் அதுக்காக அரைஞ்சி சேர்த்து எடுத்திருக்கேன் ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. மொத்தம் பதினஞ்சு வைக்க போகிறேன். இப்போது இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது கழுத்து வந்து நான் உங்களுக்கு ரெண்டரை வச்சுருக்கேன். ஷோல்டர் கிட்ட மூணுக்கு மார்க் பண்ண போகிறேன். பாருங்கள், சேர்த்தா அஞ்சரை வரும். பாருங்கள், அதே அஞ்சரை தான் இங்கே ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ண போகிறோம். இது மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஆம்கோல் ப்ராப்ளம் வராது. இப்போது இங்கே ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ நான் ஒன் இன்ச்சுக்கு வளைச்சி ஒரு மார்க் பண்ணுறேன். பாருங்கள், பின் உயரம் வந்து கழுத்து பத்து. நான் பத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இப்போது ரெண்டரைக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். நேராக வச்சு ஒரு கோடு போட்டுடலாம். அதே போல் இங்கேயும் வளைச்சி ஒரு மார்க் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வளைச்சி மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அப்போ தான் பதிய உட்காரும். பாருங்கள், அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு அதை பாதியை டிவைட் பண்ணால் பத்தொன்பது, அதை பாதியை டிவைட் பண்ணால் ஒன்பதரை. இதை தான் நம்ம வச்சு மார்க் பண்ண போகிறோம். இது மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் தைக்க. அதே மாதிரி செஸ்ட்டு கிட்ட ஹாம்கோல் கிட்ட லூஸ் வராது.
இப்போது இடுப்பு மெஷர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வருது இடுப்போட லூஸு. அதை பாதியாக டிவைட் பண்ணால் பதினாறு, அதை பாதியாக டிவைட் பண்ணால் எட்டு. இப்போ நம்ம எட்டுக்கு தான் மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், எட்டுக்கு இப்போ ஒரு மார்க் பண்ண போகிறோம். ஒரு ஒன் இன்ச்சு விட்டு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அதே போல் ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ பேக் முடிஞ்சது. இப்போது ஃப்ரண்ட்டுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறேன் தையல் பிடிக்கிறதுக்காக. இப்போது முன்கழுத்து பாருங்கள் எட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே போல் இந்த பக்கமும் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வளைச்சி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே ஹார்ம் கோல் வந்து அஞ்சரை தான் வைக்க போகிறோம். பாருங்கள், அஞ்சரைக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். உயரம் வந்து அஞ்சரை மார்க் பண்ணியிருக்கோம். அதே போல் ஒரு ஒன் இன்ச்சுக்கு வளைச்சி மார்க் பண்ணிக்க போகிறோம். அதே பாருங்கள், செஸ்ட்டு லூஸுக்கு ஒன்பதரைக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். இப்போ ஒரு கோடு போட்டுடலாம். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், செஸ்ட்டு அவங்களுக்கு ஃப்ரண்ட்டு உயரம் வந்து பதினாலரை பதினாலரை ஒரு அரை சேர்த்து பதினஞ்சாக வச்சுருக்கோம். செஸ்ட்டு உயரம் மட்டும் நீங்கள் அளந்து வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஃப்ரண்ட்டு பாருங்கள், நான் அஞ்சரை வச்சுருக்கேன். அஞ்சரை அதோட ரெண்டு இன்ச்சு சேர்த்து ஏழரைக்கு நான் அக்கிலிருந்து கீழே செஸ்ட்டுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். பார்த்துக்கோங்க, இதுதான் முக்கியம். அஞ்சரை அஞ்சரையிலேருந்து ரெண்டு இன்ச்சு சேர்த்து ஏழு அரைக்கு ஒரு மார்க் பண்ண போகிறோம் பாருங்கள். ஸோ இது மாதிரி நீங்கள் கீழே கப்பு வளைச்சி கட் பண்ணும்போது கீழே கப்பு கரெக்டாக உட்காந்துக்கும், ப்ராப்ளம் வராது. அதே போல் பட்டிக்கு பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ஓவராக வளைக்காமல் நம்ம லைட்டாக வளைச்சிருக்கிறோம், போட் நெக்கு கட் பண்ணுற மாதிரி. அதே போல் நான் கீழே பட்டிக்கு ரெண்டரைக்கு க மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே நாலு வரும், நாலுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம் பாருங்கள். அந்த ரெண்டு இன்ச்சு தள்ளி தான் நான் பட்டி கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும், சீக்கிரம் தைச்சி முடிச்சிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ அதையே ரெண்டாக மடித்து நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு சட்கா போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பொறுமையாக கட்டிங் போட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும், செஸ்ட்டு உயரம். அதை மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மெஷர் எடுத்த ப்ளவுஸை தான் கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இவங்களுக்கு மார்பு லென்த்து பதினாலரை வந்திருக்கு. சில பேர் கம்மியாக வரலாம், சில பேர் ஜாஸ்தியாக வரலாம். ஆனால் மெஷர் நீங்கள் இதே மாதிரி எடுத்து கட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போது அதே போல் பேக் பீஸை கட் பண்ணிடலாம். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கட் பண்ணும் போது நீங்கள் அங்கங்கே குண்டூசி பின் பண்ணி கட் பண்ணிக்கோங்க, துணி நகராமல் இருக்கும். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பேக் பீஸு ஃப்ரண்ட்டு இது மாதிரி எப்பவுமே ஒரு டைம் வச்சு பார்த்துக்கோங்க கட் பண்ண முன் பின்னாடி. இப்போ பாருங்கள், நான் பட்டி வச்சு காமிக்கிறேன். பட்டி வச்சுட்டு நம்ம இது மாதிரி டாட்டு பிடிக்கும் போது கரெக்டாக அங்கே வந்து உட்காரும் பாருங்கள். கரெக்டாக அந்த பட்டிக்கு ஈவனாக வந்து உட்காரும்.
முடிச்சாச்சு. நான் கை கட்டிங் வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.